வணக்கம். நம்ம நாட்டோட பேரு, நிம்மதி, சந்தோஷம், அதை கெடுக்க பயங்கரவாதிகள் கடல் வழியா நாட்டுக்குள்ளே புகுந்து கோர சம்பவங்கள் செய்வாங்க. அதுக்கு உதாரணம் மும்பையில் 26/11ல நடந்த அந்த கோர சம்பவம். கிட்ட கிட்ட 175 பேரோட உயிரை வாங்கிடுச்சு. இந்த கடலோர பகுதியில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் யாரை நடமாடினா கிட்டே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணுங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த 100 CISF வீரர்கள் கிட்ட கிட்ட 7000 கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிளில் ரேலி போவாங்க. அவங்கள அவங்க ஏரியா வரும்போது அவங்கள வரவேற்று முடிஞ்சா அவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் அவங்கள உற்சாகப்படுத்துங்க. நன்றி. வாழ்க தமிழ் மக்கள், வளர்க தமிழ்நாடு. ஜெய் ஹிந்த்.
SDR channel நேயர்களே, இன்று நாம் முக்கியமான ஒரு நிகழ்வை பற்றி பார்க்க போகிறோம். மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் CISF கடலோர விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி ஒன்றை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சைக்கிள் பேரணிக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தனது ஆதரவையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்பு படை CISF உருவாக்கப்பட்ட 56 ஆண்டுகளை முன்னிட்டு கடந்த மார்ச் 7ஆம் தேதி குஜராத் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களில் இருந்து இரு பிரிவுகளாக சைக்கிள் பேரணி தொடங்கியது. இந்த சைக்கிள் பேரணியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் இருந்து காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். மேற்கு வங்கத்தில் தொடங்கிய பேரணி 25 நாட்கள் கடந்து மார்ச் 31ஆம் தேதி கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் நினைவிடத்தில் நிறைவடைய உள்ளது. பாதுகாப்பான கடல் வளம், செழிப்பான இந்தியா என்ற கருப்பொருளுடன் நடத்தப்படும் இந்த பேரணியில் 11 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 14 பெண்கள் உட்பட மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் 125 வீரர்கள் 5553 கிலோமீட்டர் தூரத்திற்கு சைக்கிளில் கடந்து செல்கின்றனர். நாட்டின் கடல் எல்லை பாதுகாப்பு, போதைப் பொருள் இல்லாத சமூகம், கடல் பாதுகாப்பில் மீனவர்களின் பங்களிப்பு போன்றவை குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இந்த பேரணியின் நோக்கமாகும். கடல் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவுவதை தடுக்க கடலோரம் வாழும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் CISF cycle பேரணியை நடத்தி வருகின்றனர். இந்த சைக்கிள் பேரணி தமிழ்நாடு வரும் CISF வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வீடியோ வாயிலாக வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த சைக்கிள் பேரணிக்கு ரஜினிகாந்த் அவர்கள் தலைவர் தனது ஆதரவையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார்.